அனுஷம் அனுஷம் அனுஷமென்று அகமென்றும் நினைத்திருக்கும் அனுஷ தினம் வந்து விட்டால் ஆனந்தமே நிறைந்திருக்கும். அனுஷம் அனுஷம் அனுஷமென்று அகமென்றும் நினைத்திருக்கும் அனுஷ தினம் வந்து விட்டால் ஆனந்தமே நிறைந்திருக்கும். நாமம் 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 சொல்லி நாளெல்லாம் பாடிடுவோம். நாமம் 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 சொல்லி நாளெல்லாம் பாடிடுவோம். நடமாடும் தெய்வமவன் நல்லருளை பெற்றிடுவோம். அனுஷம் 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 என்று அகமென்றும் நினைத்திருக்கும் அனுஷ தினம் வந்து விட்டால் ஆனந்தமே நிறைந்திருக்கும். கருணை கருணை கருணையது குருமனதில் நிலைத்திருக்கும். கருணை கருணை கருணையது குருமனதில் நிலைத்திருக்கும். குருவடியில் குடியிருந்து கருணையிலே மூழ்கிடுவோம். அனுஷம் அனுஷம் அனுஷமென்று அகமென்றும் நினைத்திருக்கும் அனுஷ தினம் வந்து விட்டால் ஆனந்தமே நிறைந்திருக்கும். கனிவு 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 அவர் கண்களிலே வசித்திருக்கும். கடல் தனையே இறுக பற்றி கனிவினிலே கரைந்திடுவோம். கனிவு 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 அவர் கண்களிலே வசித்திருக்கும். கடல் தனையே இறுக பற்றி கனிவினிலே கரைந்திடுவோம். பரிவு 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 அவர் பார்வையிலே பதிந்திருக்கும். பரிவு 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 அவர் பார்வையிலே பதிந்திருக்கும். பாதமதை தினம் பணிந்து பரிவினிலே நனைந்திடுவோம். பாதமதை நிதம் பணிந்து பரிவினிலே நனைந்திடுவோம்.
அனுஷம் அனுஷம் அனுஷமென்று அகமென்றும் நினைத்திருக்கும். அனுஷ தினம் வந்து விட்டால் ஆனந்தமே நிறைந்திருக்கும். சரணம் சரணம் சந்திரசேகரா சரணம் சரணம் சத்குருவே. சரணம் சரணம் சந்திரசேகரா சரணம் சரணம் சத்குருவே.